நம்ம எதை படித்தா போதும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைய வகுப்பில் நம்ம வந்து பாலிட்டி பாடத்தை எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ பாலிட்டி பாடத்தை பொறுத்தவரையில் இது இருபத்தஞ்சு வருட கேள்வித்தாள். இந்த கேள்வித்தாளில் என்ன டாபிக்ஸ் வந்து சொல்கிறோனோ அதுபடி கரெக்டாக படிங்க. அதை தாண்டி டாபிக்ஸ் வந்து வெளியே போகாதீங்க. தொண்ணூறு சதவீத கேள்விகள் இதுல இருந்து தான் வந்து வரும். ஒரு சிலது வந்து மாறலாம், ஆனால் இதுல இருந்து அக்யூரேட்டாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்து யூபிஎஸ்சி எக்ஸாம் முடிஞ்ச உடனே இந்த வருஷம் எத்தனை ரிப்பீட்டட் கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து ப்ரூஃப் வந்து அனுப்புகிறேன். இந்த குரூப் ஃபோரை பொறுத்தவரையில் என்ன பண்ணணும், ஒரு பேட்டர்ன் இருபத்தஞ்சி வருஷத்தோட கேள்வித்தாள் இருக்குது. அந்த கேள்வித்தாளை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு இது இதெல்லாம் படிங்க அப்படிங்கிற நான் வந்து சொல்கிறேன். அதுபடி ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ டைம் இருந்தால் நம்ம ஆல்ரெடி சயின்ஸ் முடிச்சாச்சு, அண்ட் வந்து இது முடிச்சிட்டோம், ஆர்ட்ஸ் அண்ட் கல்ச்சுரல் வந்து முடிச்சாச்சு, arts and culture India Tamil Nadu முடிச்சாச்சு, ஏன்ஷியன் மிடிவல் பேலன்ஸ் இருக்குது. அதுபோக தமிழ்நாடு ஜாகிரஃபி தமிழ்நாடு தமிழ்நாடு ஜாகிரஃபி சொல்லி கொடுத்துட்டேனா தமிழ்நாடு ஜாகிரஃபி சொல்லி கொடுத்தேனா ஆமாம், தமிழ்நாடு ஜாகிரஃபி வந்து சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி என்வாயர்மெண்ட் சப்ஜெக்ட் வந்து சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இப்போ நம்ம பாலிட்டி பாடம் பார்க்க போகிறோம். பாலிட்டி ஏன்ஷியன் மிடிவல் வந்து பார்த்துருவோம். அடுத்து எக்கனாமி ஒரு கிளாஸில் வந்து பார்த்துட்டு டைரெக்டாக ரிவிஷன். அதே மாதிரி நம்ம முப்பது முப்பத்தொன்று ஃபுல் ஃபுல் டே கிளாஸஸ் வந்து இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாளை கழித்து நம்மளுடைய ஆட்சியர் கல்வியோட இறுதி பயிற்சி பற்ற நம்ம ஒன்றரை வருஷமாக அந்த குரூப் ஃபோருக்காக வந்து உழைச்சிட்டு இருக்கோம். ஸோ அதோடைய இறுதி பயிற்சி பற்ற இங்கே கும்பகோணத்தில் திருநாகேஸ்வரம் அப்படிங்கக்கூடிய இடத்துல வந்து நடக்குது. ஸோ இது வரக்கூடிய முப்பது முப்பத்தொன்று ரெண்டு தினங்கள் நடக்குது. முப்பதாம் தேதி காலையிலேருந்து பதினோரு மணிலேருந்து டீயில் முதற்கொண்டு சாப்பாடு எல்லாம் கொடுத்துருவோம். முப்பதாம் தேதி தங்குறதுக்கு இடம் வசதி வந்து கொடுத்துருவோம். ரெண்டு நாள் பக்காவான கிளாஸு, எக்ஸாமுக்கு தேவையான அக்யூரேட்டான டேட்டா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணல, கான்ஃபிடன்ட் லோவாக இருக்குது, என்ன பண்ணேன்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் இந்த ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு இது பெரிய லெவலில் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து கிளாஸுக்கு போயிடலாம். ஸோ இப்போ பாலிட்டி பாடத்தை என்னென்ன டாபிக்லாம் வந்து படிக்கணும்னு வந்து பார்க்கணும். ஸோ ஒரு அரை மணி நேரம் தான் கிளாஸ், இந்த கிளாஸ். ஓகே, ஸோ அதனால் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி அப்படிங்கிறதுல கேள்விகள் வந்து கேட்கல. அதே மாதிரி இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஓரியன்டாக லாஸ்ட் டைம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இதில் எலிமினேஷன் டெக்னிக் நான் சொன்ன மாதிரி அரசியல் உரிமைகள் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் அப்படிங்கக்கூடிய கீவேர்டை வந்து சேர்த்துப்பாங்க. விமர்சிக்க கூடாது, கூட இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இருந்தாலே மேக்சிமம் என்னவா இருக்கும், அந்த ஆப்ஷன் வந்து தப்பாக இருக்கும். புரியுதா? இதில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா எது தவறுன்னு வந்து கேட்குறாங்க. அப்படி தவறுன்னு கேட்கும்பொழுது அந்த கீவேர்ட் not, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் சச்சின் டெண்டுல்கர் அவுட் அப்படின்றத என்ன பண்ணுவாங்க, சச்சின் டெண்டுல்கர் not out அப்படின்னு வந்து மாற்றுவாங்க. அப்போ நாட்டுங்கிறது என்னது, ஒரு கீவேர்டு. அப்போ கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடாது. இப்போ சவுக்கு சங்கரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அரசை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. அப்போ ஆர்டிகல் நைன்டீனுக்கு அகெயின்ஸ்டானது. நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேயே என்ன பண்ணலாம், நம்ம வந்து இருக்கு இல்லையா? அப்போ அரசே விமர்சிக்க கூடாதுங்கிறது அது வந்து ஒரு ஜனநாயகத்தோட கோர் வேல்யூவே உடைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நாட்டுங்கக்கூடிய கீவேர்டு இது கான்ஸ்டியூஷனை பற்றி இது ஸ்கூல் புக்கில் டைரக்டாக இருக்குது, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்து ஆர்டிகிள்ஸ் எத்தனை பார்ட் இருக்குது, எத்தனை ஆர்டிகிள்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அந்த டேட்டு நான் உங்களுக்கு வந்து சொன்னேன், ஓவரால் டேட்டு எந்தெந்த டேட்டு என்னன்னு சொல்லி, அதில் எந்த டேட் எதில் வந்து இது பண்ணாங்க. ஸோ இதில் கான்ஸ்டியூஷன் நேஷனல் ஆனந்தம் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் எந்த டேட்டில் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ அந்த தேசிய பாடல், தேசிய கீதம் எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அந்த டேட் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கமிட்டி இருக்கும், நம்ம இதில் பாலிட்டியில் கமிட்டி இருக்கும், இந்தியன் கான்ஸ்டியூஷன் கீழே யூனியன் கமிட்டி, அந்த மாதிரி கமிட்டியோட தலைவர் யார் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அதே மாதிரி கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அந்த மீட்டிங் நடந்த டேட்டு இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இதுவும் இதே மாதிரி தான். ஸோ ஃபஸ்ட்டு செஷன் எப்போ நடந்துச்சு, ஃபஸ்ட்டு செட்டிங் ராஜ்யசபா எப்போ நடந்துச்சு, அந்த மாதிரி கேள்வி. அடுத்து பிரியாம்புல்ல, ஸோ பிரியாம்புலை பற்றி கேள்வி வந்து கேட்டிருக்காங்களா அப்படின்னா பிரியாம்புலை பற்றி கேட்கல, அமெண்ட்மெண்ட்டை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அமெண்ட்மெண்ட்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி forty two, forty four and fifty two, sixty one, sixty nine, seventy two, seventy seventy three, seventy four and வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி சிக்ஸ் அண்ட் நைன்டி நைன்லேருந்து அப் டு ரீசெண்ட் அமெண்ட்மெண்ட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்துருக்கு. இது ஃபார்ட்டி டூ அமெண்ட்மெண்ட்டை பற்றி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அண்டு இது எயிட்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட் வந்து சிக்ஸ்டி ஒன் அமெண்ட்மெண்ட்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து ஷெடியூலை பற்றி எந்த கேள்வியும் இல்லை, அதனால ஷெடியூல் பன்னெண்டு சைடில் லைட்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து குடியுரிமை சிட்டிசன்ஷிப்பு இந்த டூ தௌசண்ட் நைன்டீனில் கொண்டு வந்த ஆக்டு அது எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. சிட்டிசன்ஷிப்பை பற்றி ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்கு. அடுத்து இது state and union territory topics. இதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல தாதரா நாகர் ஹவேலி அதெல்லாம் இன்டகிரேட் பண்ணாங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஸோ இது ப்ளஸ் வந்து ஸ்டேட் ரிலேட்டடான கமிட்டி என்னென்ன கமிட்டி உருவாக்குனாங்க அதுலேருந்து ஒரு கொஷின்ஸ் இருக்குது, படிச்சுக்கோங்க. அடுத்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸு கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து உண்டு. அந்த டென்த்து புக்கில் இருக்கும், ஒரு பேஜ் தட்டி எடுத்துறீங்க. ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு சுப்ரீம் கோர்ட்டில், ஆர்டிகல் இரநூத்தி இருபத்தாறு ஹைகோர்ட்டில் அடிப்படை உரிமைக்கு எதிராக நம்ம கேஸ் கொடுக்குறது. அதே மாதிரி இதில் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்டிருக்காங்க. ஆர்டிகல் செவன்டீன் சிக்ஸ்டீன் தான் பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட். ஓகே, ஸோ அதை வந்து மாற்றி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி பார்ட் எந்த ரை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து எந்த பார்ட்டில் வரும். ஆர்டிகல் டுவெண்ட்டி டூ விசாரணையின்றி கை செய்யக்கூடாது, ஸோ கைதிகளை பாதுகாக்கக்கூடியது. ஓகே, ஸோ இந்த மாதிரி right to work article twenty one வந்து பார்த்தீங்கன்னா ரைட் டு ஒர்க்கு ஃபார்ட்டி ஒன்னு வந்து சொல்லுது. So right to equality, fundamental ரைட்ஸை பற்றி ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் கண்டிப்பாக இருக்குது, விட்டுறாதீங்க. ரைட் டு sleep, right to walk, right to cleaning water, right to இது எல்லாமே அப்படி கேட்டாலே ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன்று கண்ணை மூடிட்டு போட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி நிறையா கொஷின்ஸ் கொத்து கொத்தாக கேட்குறாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸை விட்டுறாதீங்க. ஓகே, ஸோ அடுத்து D P S P, direct principle state policy ஓரியன்டான questions. So direct principle state பாலிசியில் உங்களுக்கு ஆர்டிக்கிள் ஆர்டிக்கிள் ஃபார்ட்டி ஃபைவ் ஓரியன்டாக வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதில் ஃபண்டமெண்டல் டியூட்டியில் ஆர்டிக்கிள் ஃபிஃப்டி ஒன் கேவை பற்றியும் கேட்டிருக்காங்க. ஃபிஃப்டி ஒன் கேவை பற்றியும் ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. டிபிஎஸ்பியை லைட்டாக டச் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக article forty four uniform civil code இதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஆர்டிக்கிள் எயிட்டி சிக்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம், ஃபண்டமெண்டல் டியூட்டியில் கேட்டிருக்காங்க. ஸோ ஆர்டிகிள் எயிட்டி சிக்ஸில் எயிட்டி சிக்ஸ் அமெண்ட்மெண்ட்டில் ஃபண்டமெண்டல் டியூட்டியில் ஃபண்டமெண்டல் டியூட்டினாலே ஃபிஃப்டி ஒன் கே, அதுக்கு கீழே ரைட் டு கம்பல்சரி எஜு எஜுகேஷன்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் டிபிஎஸ்பி இல்லைன்னா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், இது யூபிஎஸ்சி கொஷினை அப்படியே வந்து கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கணும். இதில் நீங்கள் எலிமினேஷன் டெக்னிக் பாருங்கள். உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சுலலாம் உங்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்குமா? கண்ணை மூடிட்டு எலிமினேட் பண்ணுங்க. ரெகுலேஷன் ஆக்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷனை பற்றி சொல்லுமா? அந்த இந்தியாவே தனித்தனி மாகாணமாக இருந்துச்சு, அது சாத்தியமா? இல்லை. சார்ட்டர் ஆக்ட் எண்ணூற்றி பதிமூணுல சாத்தியமா? இல்லை. ஸோ நம்ம கான்ஸ்டியூஷன் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, அது அந்த காலகட்டங்கள் தான். அப்போ கண்ணை மூடிட்டு நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ங்கிறத சூஸ் பண்ணணும். Eighty six amendment fifty one A K அப்படிங்கிறத வந்து பாருங்க. இப்போ கலாச்சாரத்தை மேம்படுத்துது, தேசிய பணி, இது இயற்கை சூழலை பாது, இது எல்லாமே ஃபண்டமெண்டல் டியூட்டி தான். அது கூட இம்பார்ட்டண்டாக வந்து தெரியும். உமன் எஜுகேஷன் இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இது பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு குரூப் ஃபோர் கொஷின்ஸில் குரூப் ஃபோர் கொஷின்ஸில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸு தப்பாக இருக்கும். தப்பானா இரநூறு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருபது கொஷின் தப்பாக தான் இருக்கும். அது வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டி முடிவு பண்ணுவாங்க. அதனால ஒரு சில கொஷின்ஸ் வந்து கொஷினே தப்பாக இருக்கும், இருக்கிற வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்த முறை நல்லா எடுப்பாங்கன்னு நம்பலாம். தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே உட்காந்துட்டு இருக்காதீங்க. இப்போ இந்த கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு இருக்கு. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னாலே உங்களுக்கு வந்து என்ன வரும், ஆர்டிக்கிள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு சம் பதிமூணு பதினாலு அப்படின்னு வந்து வரும். இங்கே அடிப்படை கடமைன்னு கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபண்டமெண்டல் டியூட்டினா தான் கரெக்ட். அப்போ ஃபிஃப்டி ஒன் ஏ வந்து வரும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் வந்துருக்கும். அப்போ எல்லாருக்குமே மார்க் கொடுப்பாங்க. ஒரு சில கொஷின் தப்பாக இருந்தால் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க. அடுத்து பார்லிமெண்ட்டை பற்றி கொஷினே இல்லை. லோக்சபா பற்றி ஆர்டிக்கிள் மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ பிரசிடென்ட் எப்போ கலைப்பார், ஆர்டிக்கிள் எண்பத்தஞ்சு, எவ்வளோ பேர் டைரெக்டாக எலெக்ட் பண்ணுறாங்க, இது எல்லாமே நம்பரு. இப்போ நீங்கள் வந்து யோசிக்கலாம், இது என்னடா குரூப் ஃபோருக்கு டாபிக் வைஸ் வந்து பார்த்தா அதில் இருந்து தான் கேட்பாங்களா. இப்போ நான் ஒரு ஒரு சீக்ரெட் ஃபார்முலா வந்து சொல்கிறேன். இந்த லோக்சபாவில் ஆர்டிகிள் எயிட்டி ஃபைவ் கேட்குறாங்க, ரைட்டா? ராஜ்யசபாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு உறுப்பினர்களை கேட்குறாங்க. ஓகே, அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் எத்தனை பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க, ஃபிஃப்டி ஃபோர்.
ஓகே, இப்படி தான் ஃபிஃப்டி ஃபோர் வந்து வராது, அது அது ஆன்சர் வந்து ராங். ஓகே, இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வேல்யூ, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வேல்யூ. அப்போ என்ன பண்ணுவாங்க இந்த முறை? ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் லோக்சபாவோட ஸ்ட்ரென்த்து எவ்வளோ ஆகும்னு வந்து கேட்பாங்க கரண்ட் அஃபேர்ஸில். இப்படி தான் கொஷின்ஸ் வந்து இருக்கும். அதனால தான் நான் Aatchiyar Kalvi டெஸ்ட் பேட்சில் அக்யூரேட்டாக நான் வந்து கொடுத்துருப்பேன். என்ன பேட்டர்னோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கொடுத்துருப்பேன். இந்த மாதிரி நீங்கள் எந்த டாபிக்ஸ் எடுத்தாலும், அதனால தான் நான் திரும்ப திரும்ப இன்ஸ்டியூட் கொஷின் பேப்பரை நம்பாதீங்க. ஒரிஜினல் இப்போ ஜாகிரஃபியில் உங்களுக்கு வந்து ரிவரில் பாருங்க, ஃபோர் ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸ். இந்த ஃபோர் ஸ்டேட்மெண்ட் கொஷினில் இங்கே வந்து பாருங்க, பஞ்சாப் ஹரியானா பே பிளேன். இப்போ இந்தியா மேப்பு வந்து இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி எடுத்துட்டீங்க. ஓகே, இங்கே ப ஐயோ, இப்போ இந்தியா மேப் வந்து இப்படி இருக்கு. ஓகே, ஸோ இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் இந்த இடத்துல பஞ்சாப் வரும். ஓகே, பஞ்சாப் ஹரியானா, அது பக்கத்தில் ஹரியானா வரும். அது நார்த் ஈஸ்ட் வரைக்கும் இருக்கா அப்படிங்கிறது டெசர்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா north east of the great Indian desert அப்படிங்கிற டெசர்ட்டுங்கிறது எங்க ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பகுதி. Okay, so great Indian desert எவ்வளோன்னு வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, கங்கா பிளெயின் யமுனா ரிவர்ல இருந்து மிசோரம் வரைக்கும். மிசோரம்ல பிரம்மபுத்திரா அந்த சைடு வந்து பிரம்மபுத்திரா தான் ஓடும், கங்காவுக்கும் அதுக்கும் வேலையே கிடையாது. அப்போ தேர்ட் ஆப்ஷன் தப்பு. இந்த தேர்ட் ஆப்ஷன் தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு ஆப்ஷனே வந்து தூக்கலாம். புரியுதா? ஸோ மெயின்லி மெயின்லி அப்படின்னு வந்தாலே ஸ்டடிலி, டிக்ரீஸ்லி, இன்க்ரீஸ்லி, லீ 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 அப்படின்னு வந்தாலே கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், அந்த ஆப்ஷன் வந்து தப்பாக இருக்கும். பெரும்பகுதி, இதெல்லாம் யூபிஎஸ்சியோட கீவேர்ட்ஸ். ஓகே, அது வந்து நீங்கள் எப்படி தான் வந்து சால்வ் பண்ணணும். ஓகே, அது அடுத்தது வந்து பாருங்க, இது ரிவரோடைய ஆர்டர் வெஸ்ட் டு ஈஸ்ட். இங்கே வந்து பாருங்க ஹையர் ப்ரியாரிட்டி. ஸோ இங்கே வந்து என்ன இருக்கு, நர்மதா இருக்கு, நர்மதா இருக்கு. அகெயின் அடுத்து வந்து பாருங்க தப்தி தப்தி. ஓகே, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாஹி மாஹி மாஹி. ஹையர் ப்ரியாரிட்டி என்ன இருக்குன்னு வந்து பார்க்கணும். அந்த ப்ரியாரிட்டியை பார்த்தீங்கனாலே ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம். இங்கே கோதாவரி ஒரே ஒரு முறை தான் வந்திருக்கு, ரெண்டு முறை வந்திருக்கு. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து மேப் பண்ணலாம். ஸோ நர்மதா ரிவர் மேற்கு நோக்கி தான் போகும். உங்களுக்கு வந்து இவர் ஒற்றுமைக்கான சிலலாம் வந்திருக்கு இல்லையா, அதை ஃபைண்ட் அவுட் பண்ணீங்கனாலே இந்த ஒரு ஆப்ஷனை வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இது வருமா இது வருமா, அப்போ நர்மதா தப்தி ஜோடி ஜோடியாக இருக்கு. ஸோ அதை வச்சு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இது பண்ணலாம். இந்தியாவில் முதல் முதலாக ஒருங்கிணைக்கப்பட்ட ரிவரு கோதாவரி கிருஷ்ணா ரிவர். இது கரண்ட் அஃபேர்ஸில் உங்களுக்கு புரியுதா பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு? இப்போ ரிவர் அப்படின்னாலே ரிவருக்கு இடையில உள்ள டேம் வந்து கேட்பாங்க. இது துணை ஆறு, ஓகே, என்ன ஆறு, ஆறு சம்மந்தமாக கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். ஆறு தோன்றிய இடம் இப்படி தான் வந்திருக்கும். இதே இது நீங்கள் வந்து இது என்னன்னா நான் பேட்டர்னை உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். எக்ஸாமில் இப்படி தான் கேட்பாங்க. Guru for social reform movement, Brahmo சமாஜத்தை தோற்றுவிட்ட ராஜாராம் மோகன் ராய் எக்ஸாம்பிள் பாருங்க. அடுத்து பொறுத்துகையில் ஓகே, தத்துவ போதனி சபா யாரு, தேவேந்திரநாத் தாகூர். அடுத்து யங் பெங்கால் மூவ்மெண்ட் யாரு, ஹென்ரி விவிலியன். அடுத்து இது வந்து விதவை மறுமண சங்கம், ஓகே, விடோ ரீமேரேஜ் சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு சாஸ்திரி பண்டிட். அதுக்கப்புறம் ஹிட்டாகரணி ஹிட்டாகரணி சமாஜம் அது பார்த்தீங்கன்னா வீர வீரசேலிங்கம். இது பொறுத்துக முறையில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அதிக ப்ரியாரிட்டி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு என்ன வருது? நாலு தான் அதிக ப்ரியாரிட்டி வருது. ரெண்டாவது ஆப்ஷனுக்கு ஒன்று தான் அதிக ப்ரியாரிட்டி வருது. மூணாவது ஆப்ஷனுக்கு ரெண்டு தான் அதிக ப்ரியாரிட்டி வருது. அடுத்த ஆப்ஷனுக்கு மூணு தான் அதிக ப்ரியாரிட்டி வருது. அப்போ அதிக ப்ரியாரிட்டி ஒன்று தான் இருக்குது. இப்படியும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம், ப்ரியாரிட்டி வைஸும் சூஸ் பண்ணலாம். இது சில டைம் வந்து ராங் ஆகும், புரியுதா? இது ப்ராக்டிஸ் பண்ணாலே முடிஞ்சிடும். அடுத்தது வந்து பாருங்க, பிரம்ம சமாஜ் யாரு? அதிக ப்ரியாரிட்டி மூணு. ஓகே, பிரம்ம சமாஜ் அப்படிங்கிறது என்னது? ராஜாராம் மோகன் ராய். ஆறு ஆரிய சமாஜ், ஆரிய சமாஜ் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சுவாமி தயானந்த சரஸ்வதி. ராமகிருஷ்ண மிஷன், இங்கேயும் ஒன்று ப்ரியாரிட்டி அதிகம், இங்கே மூணு ப்ரியாரிட்டி அதிகம், புரியுதா? அடுத்து ரெண்டு ப்ரியாரிட்டி அதிகம். இங்கே அதிகமாக கவர் ஆனது மூணு ஒன்று ரெண்டு. அப்போ கண்ணை மூடிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வருங்கிறத இருக்கணும். நீங்கள் ஒன்றுமே தெரியாமல் கண்ணை மூடி சும்மா சூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, உட்காந்து புரட்டி எடுங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ லோக்சபாவில் இயரை வச்சு மட்டும்தான் என்ன பண்ணுறேன், நம்பரை வச்சு கொஸ்டின் கேட்குறாங்க. இந்த அசோசியேஷன் சோசியல் ரிஃபார்ம்ல என்ன பண்றாங்க, பொறுத்துக்க முறையில தான் கேள்வி கேட்குறாங்க, புரியுதா? பொறுத்துக்க முறையில தான் ஃபுல் கேள்வி வந்து வருது. இப்படித்தான் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதே மாதிரி எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் ரிவோல்ட்ல நல்லா கவனிங்க. ஓகே, பீகாருடைய தளபதி கன்வர் சிங். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாருங்க மங்கள் பாண்டோடைய லொகேஷன் பேரக்பூர். அடுத்து வந்து பாருங்க போன்ஸ்லே நாக்பூர், ஹோல்கர் இந்திரோ இந்தோர், பேஷ்வா டெல்லி. அடுத்து வந்து பாருங்க இப்படித்தான் கொஷினோட பேட்டர்னை நல்லா உள்வாங்க. அடுத்து பாருங்க டெல்லி யாரு? பகதூர் ஷா. அதுக்கப்புறம் மத்திய இந்தியா யாரு? ராணி லட்சுமி பாய். லக்னோ பேகம் ஹர்ஷத் மஹால். இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி செவன்ல எந்தெந்த இடத்துல யார் சண்டை போட்டாங்க அது பார்த்தீங்கன்னா போதும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது நான் உட்கார்ந்து டே நைட்டா டே நைட்டா குரூப் ஃபோருடைய பேட்டர்ன் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்னை வச்சு நான் கண்டுபிடிச்ச தகவல், புரியுதா? அதனால தான் இப்போ நம்ம ஆட்சியர் கல்வியில சொல்றோம் இல்லையா, நான் சொன்னது எல்லாமே கேட்பாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், இது மட்டும்தான் வரும். அதுக்கு காரணம் இதுக்கு பின்னாடி உழைப்பு. ஸோ இப்போ குரூப் ஃபோரில் நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன், எனக்கு எலிமினேஷன் டெக்னிக் தெரிஞ்சுச்சு, நம்பர் ஆஃப் டாபிக்ஸ் வந்து தெரிஞ்சு அப்படிங்கிறவங்க எஸ்ன்னு டைப் பண்ணுங்க பார்ப்போம். எனக்கு எல்லாமே பக்காவாக புரியுது, நான் குரூப் ஃபோரில் சக்ஸஸ் ஆகியே தீருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நல்லா கான்ஃபிடண்ட்டாக டைப் பண்ணுங்க. ஓகே, ஸோ இனி நீங்கள் வந்து நான் அப்படி இப்படி அது படிக்கணும், மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. அரை நாள் பக்காவாக இந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், அசால்ட்டாக கிளியர் பண்ணுங்கள். எக்ஸாம் ஹாலில் என்னுடைய குரல் கேட்டுக்கிட்டே இருக்கும், எலிமினேஷன் டெக்னிக் சொல்லி கொடுத்ததெல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஆட்சியர் கல்வியோட தமிழ் புத்தகத்துலேருந்து கேள்விகள் லட்டு லட்டாக கண்ணுக்கு முன்னாடி வந்துட்டு இருக்கும். நீங்கள் நினச்ச குரூப் ஃபோரை என்ன பண்ணுவீங்க? அசால்ட்டாக கிளியர் பண்ணுவீங்க. ஸோ யார் யாரெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க, வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்து நம்ம வந்து போயிடலாம். ஓகே, இப்போ பேட்டர்ன் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நான் வந்து நம்புகிறேன். இப்போ அகெயின் நம்ம வந்து லோக்சபாவுக்கு வந்துடலாம். லோக்சபாவில் இந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சு கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. அடுத்து ராஜ்யசபா. ராஜ்யசபாவுடைய சேர்மன் துணை குடியரசுத் தலைவர் தெரியும். எத்தனை நாள் மணி பில்லை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. Okay, and vice president, president vice president அவங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த பட்டியல் இருக்கும், லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கும், இல்லை கூகுளில் சர்ச் பண்ணி யார் யார் எந்த வருஷம் வந்து பிரசிடெண்டாக இருந்தாங்க அப்படின்னு. இங்கே வந்து பாருங்க, இதில் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி ஒன்று வந்திருக்கு. ஆனால் முன்னாடி வந்து சொன்னது மூணு மூணு மூணு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை டெலீட் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இங்கே கடைசி ஆப்ஷனை பாருங்க, எல்லாமே நாலு நாலுன்னு இருக்கு. அப்போ இங்கே கடைசி ஆப்ஷன் ரெண்டு இருக்கு, இப்படி தூக்கலாம். இதுலையும் ஒரு சில இது வேரி ஆகும். அதாவது முததையும் பாருங்க, கடைசி இதையும் பாருங்க நான் சொல்லக்கூடியது. அகெயின் யார் யார் பிரசிடென்ட் அந்த ஆர்டர் கேட்டிருக்காங்க. அடுத்த ஆர்டிக்கிள் எமர்ஜென்சி பவர் ரிலேட்டடா, இப்போ அட்டார்னி ஜெனரல் அப்பாயின்மெண்ட், என்னென்ன தேர்தல் முறைகள் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. பிரசிடெண்ட்டை பற்றி லோக்சபா பற்றி ஒரு கொஷின்ஸ் இருக்கு, பிரசிடெண்ட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்கு. ஓகே, அண்ட் வைஸ் பிரசிடென்ட் அது ரிலேட்டடாக வைஸ் பிரசிடென்டோடைய ஆர்டிகிள்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Then prime minister, so prime மினிஸ்டரில் பிரைம் மினிஸ்டரோட orders, so president orders, prime minister orders தட்டி எடுத்துருங்க. யார் யார் எதில் இருந்தாங்க, அவங்க எந்தெந்த அமைப்பு ஹெட்டு, இதான் வந்து கேட்குறாங்க. எந்தெந்த அமைப்பு ஹெட்டு, யார் யார் எந்தெந்த எந்தெந்த வருஷம் யார் இருந்தாங்க, அவ்வளோதான். நீங்கள் இருபத்தெட்டாம் தேதி எடுக்கிறேன், நீங்கள் பத்தாம் தேதி இல்லை ஒன்பதாம் தேதி நைட்டு நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இதே வீடியோ பாருங்க, இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியும். ஏன்னா நீங்கள் அடுத்து வரக்கூடிய குரூப் ஒன்னா இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், ஆட்சியர் கல்வியை நம்பி ஃபாலோ பண்ணலாம், நம்பி ஃபாலோ பண்ணலாம். இதுதான் நீங்கள் படிக்க வேண்டியது இருபது சதவீதம். அந்த இருபது சதவீதத்துலையும் இந்த ரெண்டு சதவீத கேள்வி தான் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. ஓகே, அண்ட் லோக்சபா ராஜ்யசபாவுடைய ஸ்பீக்கர் ரிலேட்டடாக ஸ்பீக்கருடைய ஜாயின்ட் செஷனு, ஸ்பீக்கருடைய பவரு அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. கவர்னர் சார்ந்த டாபிக்ஸு, கவர்னருடைய அப்பாயின்மெண்ட், கவர்னர் ரிலேட்டடாக ஆர்டிகிள்ஸு, ஓகே, அது வந்து பார்த்துக்கோங்க. கவர்னர் ரிலேட்டட் ஆர்டிகிள்ஸு, அவங்க எங்கெங்கே தங்குறாங்க, கவர்னர் ரிலேட்டடாக கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸு உண்டு. ஓகே, ஆர்டிகிள்ஸ் முக்கியம், அவருடைய அப்பாயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் இது வந்து பார்த்துக்கோங்க. அவருடைய டேம், கவர்னரை பற்றி அவ்வளோ கொஷின்ஸ் வந்து இருக்கு, பார்த்துக்கோங்க. And chief minister, so chief மினிஸ்டரை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் அப்போ லைட்டாக பார்த்தீங்கன்னா போதும். அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டரோட ஆர்டர்ஸ் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நீதி கட்சியிலேருந்து யார் யாரெல்லாம் இருந்தா சிக்ஸ்டி செவன் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துடணும். ஓகே, ஸோ இப்போ நீதி கட்சி நீதி கட்சி சார்ந்த விஷயங்கள் ரொம்ப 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 முக்கியமானது. நீதி கட்சி சார்ந்தது குரூப் ஃபோரில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகே, புரியுதா? ஸோ நெக்ஸ்ட் இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க வேகமா. அடுத்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டரை பற்றி கேட்கல. இது இதை பற்றி உங்களுக்கு வந்து சட்டமன்றத்தை பற்றி வந்து யூனியன் டெரிட்டரி சட்டமன்றம் அதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலை பற்றி கண்டிப்பாக கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் கலைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். அதே மாதிரி இரு அவைகள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, ஆர்டிகல் நூற்றி அறுபத்தொம்பது அதை மட்டும் பாருங்க போதும். தென் சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜுடிஷியல் ஆக்டிவிசம்னா என்ன, ஜுடிஷியல் ரிவ்யூனா என்ன, இந்த மாதிரி ஒரு சில டேர்ம்ஸ் வந்து இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்கு. ஓகே, அதே மாதிரி கொலிஜியத்தை முறையை வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் ஹைகோர்ட்டுடைய ரீசன்ட் அப்பாயின்மெண்ட்ஸ் கரண்ட் அஃபேர்ஸில் வந்து படிச்சுக்கோங்க. குவாசி ஜுடிஷியரியில் நீங்கள் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல், நிர்வாக சீர்திருத்தம், நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் அதை பற்றி லைட்டாக வந்து பார்த்துக்கோங்க. எது எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா போதும். இங்கே பாருங்கள், கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் எந்த வருஷம், nineteen eighty six last year வந்து கேட்டது. அகெயின் இங்கே வந்து பாருங்க என்ன பண்ணியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி நாலு நாலு, செகண்ட் ப்ரியாரிட்டி ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்ததுல ஹையர் ப்ரியாரிட்டி என்னவா இருக்கு, ரெண்டு அண்ட் ஒன்று நாலு வந்து இருக்கு. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து படிக்கணும். ஓகே, ஸோ இப்படி வந்து எலிமினேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து இருக்கும். இயரை வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க, படிங்க. ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்ப்போம். இங்கே பாருங்க. ஸோ இப்போ இதில் கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு essential commodity act, essential commodity act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சா. ஓகே, ஏன்னா நம்ம கொரோனா டயத்தில் இந்த ஒரு சில அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் வந்து இது பண்ணாங்க, அதனால என்ன பண்ணிக்கணும், அதை வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. வருஷம் ஒரு இன்ட்ரா கேட்குறாங்க. அகெயின் நுகர்வோர் கன்சியூமரை பற்றி அத்தனை முறை வந்து கேட்டிருக்காங்க. கன்சியூமர் ஃபோரம், கன்சியூமர் ரிலேட்டடாக கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, குரூப் ஃபோரில் ஒரு முறை கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கேட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீனில் consumer protection act, consumer Magna Carta of India அதை பற்றி வந்து கேட்டிருக்காங்க. Again father of consumer movement Ralph Robert வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இப்படி தான் கொஷின்ஸ் வந்து இருக்கும். ஓகே, அதை வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப்பில் மத்திய மாநில அரசுல கமிட்டி இருக்கும். அந்த கமிட்டி ராஜ்மன்னார் கமிட்டி, சர்க்காரியா கமிட்டி, அந்த கமிட்டியை எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி பவர் டிஸ்ட்ரிபியூஷன், எது எதுக்கு என்னென்ன பவர், லெஜிஸ்லேட்டிவ் பவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் லோக்கல் லெவலில் இப்போ குரூப் டூ மெயின்ஸில் புதுசாக விஏஓ, டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அதெல்லாம் வந்து கேட்குறாங்க இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய மெயின் ரோல், எலெக்ஷனில் மெயின் ரோலு. ஸோ ஒரு சில இதில் வந்து ஹெட்டாக இருப்பார், அதை மட்டும் பார்த்துக்கணும். தென் லோக்கல் கவர்மெண்ட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்குது. லோக்கல் கவர்மெண்ட்டை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் இருக்குது. லைக் தமிழ்நாடு லோக்கல் கவர்மெண்ட் அது ரிலேட்டடாக மெயின்ஸ் சிலபஸ் கொண்டு வந்திருக்காங்க. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் உருவாக்கப்பட்டது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ரிசர்வேஷன் ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இதெல்லாம் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனோட ரோலு. இந்த last year Panchayat Raj April twenty four வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ எவ்வளோ மக்கள் தொகை, எழுபத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட், ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன். ஏன்னா இங்கே பாருங்க, ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனை பற்றி ரெண்டு வாட்டி கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்படி தான் என்ன பண்ணுவாங்க, கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லோக்பால் லோக் ஆயுக்தா கரப்ஷன் ஓரியன்டாக வந்து படிக்கணும். அதில் லோக்பால் லோக் ஆயுக்தா அதோடைய ரோலு, சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷனை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்கும். இங்கே பாருங்க, central vigilance commission two thousand தேர்ட்டீனில் வந்து கேட்டிருந்தாங்க. அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் ஃபர்ஸ்ட் யாரு, நிட்டூர் ஸ்ரீனிவாச ராவ். இந்த central vigilance commission Santhanam commission recommendation படி, அதே மாதிரி R T I act, right to information act எப்போ பாஸ் பண்ணாங்க எப்படி. ஓகே, அப்போ கரப்ஷன் ரிலேட்டடாக C B I, central vigilance commission, Lokpal Lok ஆயுக்தத்தை படிச்சுக்கணும். அடுத்து கான்ஸ்டியூஷன் பாடிஸ், கான்ஸ்டியூஷன் பாடிஸில் இப்போ ஓபிசி கமிஷன் கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, ஃபினான்ஸ் கமிஷன்ஸ் அதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. அடுத்து எலெக்ஷன் கமிஷனை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்கு. அப்போ பாலிட்டியை பொறுத்தவரையில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி தட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டை பற்றி யார், president, vice president, prime minister எந்த வருஷம் யார் இருந்தாங்க தட்டி எடுத்துடணும். மணி பில்லை பற்றி. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீ ஹைகோர்ட் ரிலேட்டடாக ஜுடிஷியல் ஆக்டிவிசம், ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னா அந்த டேம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். கவர்னரை பற்றி பிரிச்சிருங்க, ஆர்டிகிள் முதல் கொண்டு பிரிச்சிருங்க, அது மட்டும் போதும். லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் சட்ட மேலவை தமிழ்நாட்டில் எப்படி கலைக்கப்பட்டது, எப்படி வந்து உருவாக்குறாங்க, அதை பற்றின தகவலை ஃபுல்லாக வந்து பாருங்க. ஓகே, தென் வந்து பாருங்க, தென் அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குவாசி ஜுடிஷியரியில் கன்சியூமர் கோர்ட்டு அது ரிலேட்டடாக வந்து பார்த்துக்கணும். Then local government, Tamil Nadu local கவர்மெண்ட்டோட ரிஃபார்ம்ஸ் அதை வந்து பார்த்துக்கோங்க. ரிப்பன் பிரபுவையும் பற்றி பார்த்துக்கோங்க. தென் வந்து பார்த்தீங்கன்னா R T I, central vigilance commission, R T I, Lokpal Lok Ayukta அதை பற்றி படிச்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் இதில் லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கும், எந்த பார்ட்டிக்கு என்ன கட்சி லாஸ்ட் டைம் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகே, எந்த பார்ட்டி என்ன கட்சி, இதே மாதிரி பொலிட்டிக்கல் ரைட்ஸ் ஓரியன்டா இது last time. Okay, chief election commissioner இப்போ recent appointment, so electoral officer, இதே மாதிரி சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம், இது எல்லாத்தையும் வந்து படிச்சுக்கோங்க. இவிஎம் மிஷன் மிஷின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஓகே, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இதெல்லாம். ஓகே, அதுக்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் ரிலேட்டடாக அதுவும் லைட்டாக வந்து டச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அது சென்ட்ரல் லெவலில் ஸ்டேட் லெவலில் இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். ஓகே, ஸோ இப்போ நாம் வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி பாடத்தில் என்னென்னலாம் பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்னும் நமக்கு இருக்கிறது ஏன்ஸ் ancient India, medieval India and international relationship, economy, இது மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்துருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துருவோம். ஸோ இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஐ டேக், இது வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன் கீழே பத்து வருஷத்துக்கு ஒருக்கா ஜிஐ டேக் வந்து கொடுப்பாங்க. ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் ட்ரிப்ஸ் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க. அதில் தமிழ்நாட்டு லெவலில் என்னென்ன ப்ராடக்ட்டுக்கு என்னென்ன இது வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ரீசெண்ட் அப்டேட் வந்து பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷனை பற்றி கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து இருக்குது, விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாது. அதில் இருந்து கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக உங்களுக்கு வந்து எர்த்து சமிட்டு, என்வாயர்மெண்ட் ரிலேட்டடாக சமிட் வந்து நடந்திருக்கும், அதை தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா லெஸ்ட் இதில் செக்யூரிட்டிஸ் பாதுகாப்பு அவையில் உறுப்பினராக இருக்குது, அதை பற்றி யூஎன்ஓவோட இயர் வந்து கேட்பாங்க. ஸோ ரீசெண்டாக வந்து அறிவிப்பாங்க, அந்த பட்டியலை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் எந்தெந்த அமைப்பு எந்தெந்த இதில் World Trade Organisation, UNESCO, United National Organisation, இதே மாதிரி பிரிக்ஸு, எந்தெந்த நாடு எங்கே எப்போ எப்போ உருவாக்குனாங்க, அதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக படிக்கணும். ஓகே, அது இல்லாத கொஷின்ஸ் வந்து இருக்காது. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஜி டுவெண்ட்டி நாடுகள், அப்போ உலக நாடுகள் அமைப்பு, அது எந்தெந்த வருஷம் உருவாக்குனாங்க, அதோடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்தியா உறுப்பினரா இல்லையா லைட்டாக பார்த்தீங்கன்னா போதும், ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் வந்து கேட்பாங்க. தென் ஜி டுவெண்ட்டி அது ரிலேட்டடான மாநாடுகள். ஓகே, அதுக்கப்புறம் ரீசெண்டாக சண்டை நடக்கும் ஒவ்வொரு ஏரியாவிலையும், கிரீமியா, ரஷ்யா, இந்த மாதிரி சண்டைகள் எங்கெங்கே வந்து நடக்குது அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் லைட்டாக வந்து பார்த்துக்கோங்க போதும். இது இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது, டச் பண்ண வேண்டியது. அண்டு ஏன்சியன் மிடிவல் காலத்தில், ஓகே, ஏன்சியன் மிடிவலே நம்ம வந்து நாளைக்கு காலையில் வந்து பார்ப்போம். காலையில் இல்லை நான் வந்து ஒரு டைமிங் வந்து சொல்கிறேன். ஏன்சியன் மிடிவல் சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முகல் இது வரைக்கும் அது கூட பார்த்துடலாமா, இல்லை நம்ம வந்து அடுத்து வந்து பார்ப்போம். ஸோ நாளை நாளை கழித்து கும்பகோணத்தில் ஈவெண்ட் இருக்குது. ஸோ அதில் எல்லாரும் வந்து மேக்ஸிமம் வந்து கலந்துக்கோங்க. இன்டர்நெட் வசதியை பொறுத்து தான் நான் லைவ் போடுவேன். லைவ் போடுறது வந்து கன்ஃபார்ம் வந்து கிடையாது. அப்படி கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி அடுத்து வந்து அப்லோட் பண்ணுவோம். மேக்ஸிமம் வர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ எலிமினேஷன் டெக்னிக் எல்லாமே இது பண்ணுவோம். லைவ் போடுறது ஆனால் சந்தேகம் தான், ஏன்னா சின்ன ஒரு இன்டர்நெட் பிரச்சனை அதெல்லாம் வந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க, சிறப்பாக படிங்க, தரமாக படிங்க. நம்ம வந்து மீண்டும் நாளைக்கு ஈவினிங் நம்ம வந்து சந்திக்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் முடிஞ்சால் நம்ம வந்து லைவ் கிளாஸஸ் வந்து போடலாம். சிறப்பாக படிங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து தெரியப்படுத்துங்க. வாட்ஸ்அப் திரும்பவும் பிளாக் பண்ணிட்டாங்க, நான் எப்படிங்கிற அப்டேட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். நம்ம ரிவிஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்துடலாம். மேக்ஸ் சொல்யூஷன் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அடுத்து குரூப் ஃபோருடைய மேக்ஸ் கொஷின்ஸு இது பண்ணிக்கலாம். ஓகே ஓகே இதோட முடிச்சுக்கலாம். Thank you. Video பார்க்காதவங்க.